ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழியில் திருவதரி வட இந்தியாவில் இருக்கும்படியான இமயமலை பத்ரிநாத் சொல்லும்படியான திவ்ய தேசத்தில் அமைந்துள்ள திருவதரி என்னும் திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்தில் அருள்பாலிக்கும்படியான எம்பெருமான் லட்சுமி நாராயண பெருமாள். அப்பேற்பட்ட அந்த திவ்ய தேசத்து எம்பெருமானை முற்றமூத்து கோல் துணையா என்னும் சொல்லும்படியான 10 பாசுரம். நேற்று வரை முதல் பாசுரத்துக்கு பொருள் பார்த்தோம். இன்று இரண்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னோரு கோலோன்றி, முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னோரு கோலோன்றி, விதி விதைத்து கண் சூழன்று மேற்கிளை கொண்டிருமி, விதி விதித்து கண் சூழன்று மேற்கிளை கொண்டிருமி, இது வெண்ணப்பர் மூத்தவாறு இளையவர் ஏசாமுல், இது வெண்ணப்பர் மூத்தவாறு இளையவர் ஏசாமுல், மதுவுள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே, மதுவுள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. தூய தமிழ பாடி அருள் செய்த பாசுரம். இளமை பாதி முதுமை பாதி. அந்த நம்ம இந்தியாவில் 108 திவ்ய தேசங்கள் வைணவ திருத்தலங்கள் இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. வைணவராக இருக்கிறவர்கள் பூரா தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அப்பேற்பட்ட திவ்ய தேசங்கள் போய் இளமை காலங்களிலே சென்று சேவிக்கணும். பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரேன், பொண்ணை கட்டி கொடுத்துட்டு வரேன், பிள்ளைக்கு பேரன் பேத்தி பார்த்துட்டு வரேன், வீடு கட்டிட்டு போகலான்னுக்கிறேன், இப்போ போகக்கூடாது, ஒரு வயசான பிற்பாடு தான் போகணுன்ற எண்ணமெல்லாம் சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம், இரவு பாதி பகல் பாதி, 100 வயசு 50 வருஷ காலம் தூங்கிடுறோம், 50 வருஷ காலம் வாழறோம். அப்படி 20ல இறந்து போயிடலாம், 60ல இறந்து போயிடலாம், கருவிலே கலைஞ்சிடலாம், 80 வயசு வாழலாம், 100 வயசு வாழலாம். அப்போ அந்த காரியத்தை தள்ளி போடக்கூடாது.
திவ்ய தேசங்கள் இருக்கிற எம்பெருமான்களை போய் சேவிக்கணும். ஒவ்வொரு மனிதனாக பிறந்தவங்க சேவிக்காத இறக்கவே கூடாது. எந்தெந்த திவ்ய தேசம் எந்தெந்த பேரில் இருக்குதோ ஆழ்வார்கள் அருளி செய்த பாசரங்கள் அந்தந்த திவ்ய தேசத்து பெயரோடு இன்றளவும் இருக்கிறது. நாங்கள்லாம் போய் 2012 திவ்ய தேசம் மதுரா, அயோத்தி, பத்ரிநாத், இமயமலை 102 திவ்ய தேசம் சேவிச்சுட்டு சொன்னாங்களாம். அது மாதிரி ஒவ்வொரு ஒரு பாகவதரும் ஒவ்வொரு உத்தமர்களும் ஒவ்வொரு குடும்பஸ்தரும் போய் கொஞ்சமாவது ஒரு 20, 40, 60 முடிஞ்சவங்க 108, 108 2 பார்க்க முடியாது. 106 திவ்ய தேசம் பார்க்கலாம். 102 திவ்ய தேசம் நாங்கள் பார்த்துட்டோம். ஆகையினால் இந்த இளமை முதுமை வரத்துக்கு முன்னாடி இளமையிலே போய் திவ்யதேசத்து பெருமாளை சேவிங்கன்னு தெரிவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். வயது மூப்பாயிடுதுன்னா முதுகு பற்றி கைத்தளத்தால் முன்னோரு கோலூன்றி. வயதாயிடுத்துனா முதுகு இயற்கையாக கூணு வளைஞ்சிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கோல் தான் நமக்கு துணை, ஒரு சப்போர்ட். அப்போ இந்த முதுகு பின்னாடி கையை ஊனிக்கு நடப்பாங்க, இப்படி நடப்பாங்க. முதுகு பற்றி கைத்தளத்தால் முதுமை வந்தால் ஒவ்வொருவருக்கு வர வேண்டிய நிலைமையை தெரிவிக்கிறார். அப்ப முதுகு பற்றி கைத்தளத்தால் முன்னோரு கோலூன்றி இந்த நிலைமை வரும். இப்போ இளமையாக இருக்கிறோம், இந்த இளமை எல்லாருக்கும் வரும். 10 வயசுல நினைக்கிறோம் நாம் இளமையாக இருக்கிறோன்னு நினைப்பான். 20 வயசுல வாலிபனாக இருக்கிறோம், நம்மளை ஒன்றும் ஆட்டி அசைக்க பண்ண முடியாதுன்னு சொல்லுவான். முதுமை வந்துட்டால் எல்லாருக்கும் அந்த நிலைமை வரும். முதுகு பற்றி கைத்தளத்தால் முன்னோரு கோலூன்றி விதி விதித்து கண் சுழன்று. கண்ணு ஒரு நிலையில் நிற்காது, நேரான பார்வை தெரியாது, கண் மசங்களாக தெரியும். யார் போகிறது யார் வருதுன்னு கேட்பாங்க. அப்போ போய் நம்ம திவ்ய தேசம் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இறைவனை பார்க்க முடியாது. காது கேட்காத போயிடும், கண் பார்வை குறைஞ்சிடும், நடக்க முடியாது, பசி தாங்காது, இந்த உடல் ஒத்துழைக்காது. முதுகு பற்றி கைத்தளத்தால் முன்னோரு கோலூன்றி விதி விதித்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டிருமீ. ஒரு வார்த்தை பேசுவாங்க, 10 தரம் இருமல் வரும். நல்ல குரல் இருக்காது, இருமல் பேச்சு அடைப்பட்டு அடைப்பட்டு வரும். மேற்கிளை கொண்டிருமீ இது வெண்ணப்பர் மூத்தவாரி.
நமக்கு வயசாகி போச்சு, நமக்கு கீழே பிள்ளைங்க இருப்பாங்க, பெண்ணுங்க இருப்பாங்க, மருமக இருப்பான், மனைவி இருப்பாங்க. அப்போ நமக்கு சின்ன வயசாகிறவங்களாம் ஏன் அந்த கிழம் சாவார கிடக்குது, இருமி கிடக்குது, போகிறவங்கள யார், வரவங்கள யார், இது என்ன போகுது, இது என்ன வருது, கண் பார்வை தெரியல, என்ன சத்தம் கேட்குது, இது ஏன் சாவாத கிடக்குது, அப்படிலாம் திட்டுவாங்களாம் வயசாகிட்டா. அந்த நிலைமை வரத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாரு திருமங்கையாழ்வார். இது வெண்ணப்பரு மூத்தவாரி இளையவர் ஏசாமுல். அந்த இளையவர் வந்து திட்டக்கூடாது நம்ம, அதுக்குள்ள இறைவன் திருவடியே மோட்ச வீடு பெறணும். இளையவர் ஏசாமுல் மது உள் வண்டு பாடும், மது உள் வண்டு பண்கள் பாடும் பதறி வணங்குதுமே. திருவதரின் பேர் அந்த திவ்ய தேசத்துக்கு. இப்போ பத்திரிநாத்து இமயமலைன்னு சொல்கிறாங்க. திருவதரி அந்த திவ்ய தேசத்தினுடைய திருநாமம் பேர். அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் லட்சுமி நாராயண பெருமாள் லட்சுமி மடி மேலே வச்சிருக்கிறாரு. கீழே வந்து கங்கை நதி போகுது. மதுனா குடிக்கிறது சாராயம்னு வச்சுக்கோங்க. மதுனா தேனுக்கு, பூவிலிருந்து இருக்கும்படியான தேனுக்கு வந்து மதுன்னு பேர். அங்கே மலர்கள்லாம் நெறிஞ்சி மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, செண்பகம், செந்தாமரை, அப்படி மாப்பழா, இஞ்சி, கரும்பு, வாழை, பாக்கு, தென்னை மலர்கள்லாம் சூழ்ந்து அந்த திருத்துழாய் மலர்கள்லாம் மலர்ந்து அதில் இருக்கும்படிய தேனை கொண்டு வந்து எறாட்டில் கட்டி அந்த தேன்லாம் இருக்கும்படியான மதுக்களை உண்டு அந்த தேன் மதுக்களை வண்டுகள்லாம் சாப்பிட்டு பண்கள்லாம் அதுங்க மொழியில், இப்போ குருவிக்கு ஒரு மொழி இருக்குது, காக்காய்க்கு ஒரு மொழி இருக்குது, அணிலுக்கு ஒரு மொழி இருக்குது, பறவை இனங்கள், மாடுகள், விலங்குகளுக்கெல்லாம் அது அது மொழி இருக்குது. அது மாதிரி வண்டு இனங்களுக்கு அதுக்கு மொழி இருக்குது. அதுங்க மொழியில் இறைவன் நாமங்களை அந்த திருவதரி திவ்ய தேசத்தில் இறைவன் புகழ பாடக்கூடிய திவ்ய தேசம் திருவதரி திவ்ய தேசம் தெரிவிக்கிறார். மது உள் வண்டு பண்கள் பாடும், அதுங்கெல்லாம் இறைவன் நாம அதுங்க மொழியில் சொல்லுது. ஓர் அறிவு, ஈரு அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, நமக்கு ஆறு அறிவு. ஆனால் இறைவன் நாமங்களை சொல்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட அந்த மதுக்கள்லாம் சாப்பிட்டு வண்டுகள்லாம் ரீங்காரம் பண்ணி இறைவன் புகழ பாடக்கூடிய ஊர் திவ்ய தேசம் எதுன்னா திருவதரி திவ்ய தேசம். அப்பேற்பட்ட திவ்ய தேசத்தில் அருள்பாலிக்கும்படியான எம்பெருமானை இந்த இளமை காலம் இருக்கும் பொழுதே போய் சென்று சேவித்து எம்பெருமானுடைய அருளை பெறுங்கன்னு தெரிவிக்கிறார். மது உள் வண்டு பண்கள் பாடும் பதறி வணங்குதுமே. ஏ நம்மெல்லாம் உழைத்து சம்பாரித்து பணம் சேமித்து வச்சு, இப்போ அந்த காலத்தில் திருமங்கையாழ்வார் ஆடல்மான்னு சொல்ல முடிய குதிரை இருந்தது. அந்த குதிரை மேலே காடு, இப்போ காட்டு வழியில் போய் அங்கெல்லாம் அந்த பெருமாளை பார்த்து சேவித்து அந்த திவ்ய தேசத்தெல்லாம் 10 10 பாசரம் சேவித்து அருள் செய்திருக்கிறாரு. அப்பேர் திவ்ய தேசம்லாம் இன்றைக்கும் அந்த பேரளவில் இருக்குது. இன்னும் போய் நம்ம போய் இளமையில சம்பாரித்து, இப்போ ட்ரெயின் மார்க்கம் இருக்குது, ஆகாய மார்க்கம் இருக்குது, விமான மார்க்கம் இருக்குது, பஸ் மார்க்கம் இருக்குது. போய் நல்லா வசதி வாய்ப்பு ஹோட்டல்லாம் இருக்குது, தங்கு வசதி இருக்குது, அற்புதமான வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் போய் 108 திவ்ய தேசத்தில் குறைஞ்சது 40 திவ்ய தேசம், 20 திவ்ய தேசம் முடிஞ்சவங்க பக்கம் இருக்குது. சோழ நாடு இருக்குது, பாண்டிய நாடு இருக்குது, இந்த பக்கம் காஞ்சிபுரம் பல்லவர் காலத்து கோயிலெலாம் இருக்குது, கேரளாவில் இருக்குது, வட இந்தியா நார்த் இந்தியாவில் திவ்ய தேசங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் போய் சேர்ந்து சேவித்து இறைவன் பெற்றுரிமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவை இன்றோடு முடிக்கிறேன். நாளைக்கு மூன்றாவது பாசத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.